பாபர் மசூதி இடிப்பு தினமான டிசம்பர் ஆறு அன்று பாசிச எதிர்ப்பு தினம் என்ற பெயரில் தமிழகம் உட்பட இந்தியா முழுவதும் எஸ்டிபிஐ கட்சி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. இதனையொட்டி தாம்பரம் சண்முகம் சாலையில் செங்கல்பட்டு மாவட்ட எஸ்டிபிஐ கட்சி சார்பில் மக்கள் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பெண்கள் உட்பட ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்திற்கு பின் எஸ்டிபிஐ கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் தெஹ்லான் பாகவி செய்தியாளர்களிடம் கூறும்போது, பாபர் மசூதி இடிப்பு வழக்கில் ஒரு பள்ளிவாசல் தானே விட்டுக் கொடுக்கலாமே என்று தெரிவித்தனர். ஆனால் தற்போது பத்தொன்பது பள்ளிவாசலுக்கு உரிமை கோருகின்றனர் என்று தெரிவித்தார்.
இது ஒரு பள்ளிவாசல் இடிக்கப்பட்டது என்கிற நிகழ்வு மாத்திரமல்ல, அப்போதே நாங்கள் முன்வைத்த ஒரு செய்தி, இது ஒரு மசூதியோடு நின்று விடாது. சமரசம் செய்து கொள்வதற்காக, வழக்கை முடித்து வைக்க வேண்டும் என்பதற்காக ஆர் எஸ் எஸ் உடைய கைப்பாவையாக சில நீதிபதிகள் செயல்பட்டு இந்த வழக்கை முடித்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் இது ஒரு ஒரு மசூதியோடு நின்று போகாது என்கிற செய்தியை அப்போதே நாம் உறுதியாக சொன்னோம். இப்போது அது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ பதினேழு மசூதிகள் இப்போது வழக்குகளாக நீதிமன்றத்தில் இப்போது வழக்கு தொடுக்கப்பட்டு வழக்கு நிலுவையில் இருக்கிறது. தொல்பொருள் ஆய்வுத்துறையை பயன்படுத்தி உடனடியாக அங்கே ஆய்வு செய்வது. ஆனால் இது சட்டவிரோதம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஒரு வழிபாட்டு தலம் எப்படி இருந்ததோ அப்படியே தொடர வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு வழிபாட்டு தலங்கள் சட்டம் இந்த வரையறையை வரையறுத்திருக்கிறது. ஆனால் இந்த சட்டத்தை மீறி இவர்கள் நீதிமன்றத்திற்கு செல்லுகிறார்கள். நீதிபதி நீதிமன்றங்கள் இந்த வழக்கை அனுமதித்து அங்கே சர்வே நடத்துவதற்கு அனுமதி வழங்குகிறார். இது இந்த நாட்டினுடைய நீதியை கேள்விக்குறியாக்குவது மட்டுமல்ல, கேலி கூத்தாக நீதிமன்றங்களை, நீதியை, சட்ட பரிபாலன அமைப்பை இன்றைக்கு மாற்றிக் கொண்டிருக்கிறது. இது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்பது இன்றைக்கு நாங்கள் நடத்துகிற இந்த போராட்டத்தினுடைய முதன்மையான நோக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு வழிபாட்டு தலங்கள் சட்டம் மிக கடுமையாக அது அமல்படுத்தப்பட்டு அந்த சட்டத்தின் அடிப்படையில் மசூதியாக ஏற்கனவே இருந்த இடம் அது கோயில் என்று சொல்லி கொண்டு வரப்படுகிற வழக்குகள் தள்ளுபடி செய்யப்பட வேண்டும். இல்லை என்றால் நாட்டில் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு மோதல் போக்கை இதன் மூலமாக உருவாக்க நினைக்கக்கூடியவர்களுக்கு இது மாபெரும் சாதகமாக மாறி போய்விடும். இன்னைக்கு உத்தரப்பிரதேசம் சாம்பல் என்கிற அந்த நகரில் இதை போன்று அங்கே இருக்கிற பள்ளிவாசல் அது கோயில் என்று சொல்லி வழக்காடு மன்றத்திற்கு சென்று உடனே அந்த வழக்கு அந்த நீதிபதி அந்த வழக்கை அனுமதித்து அங்கு சர்வே நடத்துவதற்கு அனுமதி வழங்கி சர்வே நடத்த போகிற போதே ஜெய் ஸ்ரீராம் என்கிற முழக்கத்தோடு அங்கே அந்த கும்பலை சார்ந்தவர்கள், சங்க பரிவார அமைப்புகளை சார்ந்தவர்கள் அங்கே சென்று அங்கு இருக்கிற பெரும்பான்மை மக்களுடைய உணர்வுகளை தூண்டிவிட்டு அங்கே ஒரு மோதலை உருவாக்கி அங்கே ஒரு கலவரத்தை நிகழ்த்தி ஏறத்தாழ ஆறு பேர் அங்க இருக்கிற ஊபியினுடைய அந்த காட்டுமிராண்டித்தனமான யோகி ஆதித்யநாத் அரசால் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இது மாபெரும் படுகொலை.
உடனடியாக இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு வழிபாட்டு தலங்கள் சட்டம் அமல்படுத்தப்படவில்லை என்றால் சம்பலில் நடைபெற்ற இந்த படுகொலைகள் நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் அது நடைபெறுவதற்கு இது காரணமாக மாறிப்போய்விடும். எனவே நாட்டில் இருக்கிற நீதிமன்றங்கள், இந்த நாட்டில் இருக்கிற நீதிபதிகள் உடனடியாக தலையிட்டு, என்ன மத்திய அரசாங்கம் இதுல தலையிட்டு இதை செயல்படுத்தும் என்கிற நம்பிக்கை நமக்கு இல்லை. ஏன்னா ஆர் எஸ் எஸ் அரசு தானே இங்கே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே நீதிமன்றங்கள் இந்த பொறுப்பை உணர்ந்து ஏற்கனவே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த தவறுகளை சரி செய்ய வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். இந்த சட்டத்தை கம் கடுமையாக அமல்படுத்த வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.